கும்பம் கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி முடிய போகின்ற முதல் மாதம் இது. இன்னும் கரெக்டாக ஒரு ஐம்பது நாள். அடுத்த மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ஜென்மச்சனி விலகி அப்படியே ரெண்டாம் இடத்திற்கு சனி போகிறார். இதில் என்ன ஒன்று என்னென்னா, நாலு ஒம்பது கூடிய ராஜயோகாதிபதியான சுக்கிரன் இன்னும் ரெண்டு மூணு மாதத்திற்கு அப்படியே உச்சம் என்கின்ற நல்ல நிலைமையில் இருப்பார். இது வரைக்கும் பணவரவுகளை ரெண்டாம் இடத்துலேருந்து ராகு தடுத்து கொண்டிருந்தார் இல்லையா, அந்த பணவரவுகளை ரிலீஸ் பண்ணுற மாதிரி ரெண்டில் போய் உச்ச சுக்கிரன் உட்காந்து பரிவர்த்தனை ஆகிறது மிகப்பெரிய யோகம். அதுவும் ரெண்டு நான்கு அதிபதி ரொம்ப பெரிய அளவில் ப பரிவர்த்தனை அடைகிறாங்க. இந்த அமைப்பு என்ன என்ன கொடுக்கும்னா, வீடு வாங்க முடியாதவங்க, வாகனம் வாங்க முடியாதவங்க, வீடு சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கவலைகளை அனுபவித்தவர்கள் எல்லாருக்குமே ஒரு பொறுத்தது போதும் பொங்கி எழுன்ற மாதிரி ஏதாவது ஒரு நிலையில் தக்க முடிவுகளை டக்குன்னு எடுத்து அதன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஏழாம் அதிபதி முதல் பன்னெண்டு ப பதினஞ்சு நாட்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல குருவோட பார்வையில் இருக்கிறார். முதல் பதினஞ்சு நாட்கள் பிப்ரவரி மாதம் பாஞ்சாம் தேதி வரைக்கும் கணவன் மனைவி காதலன் காதலி நட்பு மூலமாக செலவுகள் வரும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பணம் வரும், ஆனால் அந்த பணத்தை செலவு பண்ணுறதுக்குனே புருஷனோ பொண்டாட்டியோ ஃப்ரெண்டோ காதலனோ காதலியோ ரெடியாக இருப்பாங்க. ஆக பாக்கெட்டை கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க. ரெண்டு வருஷமாக வருமானமே இல்லை இல்லையா, இந்த மாதத்துலேருந்து வருமானங்கள் வர ஆரம்பிக்கும். குறிப்பாக ஏப்ரல் மாதத்தோட உங்களுக்கு மார்ச் இருபத்தொம்போதாம் தேதியோட உங்களுக்கு ஜென்மச்சனி விலகுது. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய ரிலீஃப் இருக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தொண்ணூறு சதவீத ரிலீஃப் இருக்கும். சதயம் நட்சத்திரம் முழுசாக வெளியில் வரப்போகுது. ஆக இத்தனை அமைப்புகளும் நல்லபடியாக இருக்கின்றதுனால அடுத்தடுத்து வரக்கூடிய அத்தனை மாற்றங்களும் கும்பராசிக்காரர்களுக்கு நன்றாக இருக்கக்கூடிய தன்மை என்பதால் கும்பராசிக்காரர்களுக்கு அப்படியே ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு யோக மாதம்னே இந்த மாதத்தை சொல்லுவேன். கஷ்டங்கள்லாம் தீரப்போது. கண்ணுக்கு நேராக பணவரவுகள் வரப்போகின்றன. வெளிநாடு வெளிமாநிலம் எட்டாம் இடம் கூடுதல் சுபத்துவம், பதினெண்டாம் பன்னெண்டாம் இடம் கூடுதல் சுபத்துவம். எட்டாம் இடத்தை சுக்கிரன் பார்க்கிறார், பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். எட்டு பன்னிரெண்டு சுபத்துவமாக இருந்தாலே ஏற்றுமதி இறக்குமதி போன்ற தன்மைகள் மிக நன்றாக இருக்கும். வெளிநாடோடு தொடர்பு கொண்டவர்கள், அடிக்கடி வெளிநாடு போகக்கூடியவர்கள், வெளிநாட்டிலேயே வசிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள், வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்க, பிறந்த ஊரை விட்டு வெளியே இருக்கிறவங்க, பக்கத்து மாவட்டத்துக்கு போயிருக்கிறவங்க, சொந்த பூர்வீக அமைப்பில் இல்லாத அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் இனிமேல் இருக்கின்ற இடங்களிலேயே நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உண்டுங்க. இந்த மாதம் ரொம்ப பெரிய நல்ல மாதமாக இருக்கும். ரெண்டு ரெண்டரை வருஷமாக கும்பராசிக்காரர்கள் வேலை இல்லை, உடம்பு சரியில்லை, கடனாகி போச்சு, வீட்டில் திட்டு தண்டச்சோறுன்னு அம்மா அப்பா திட்டுறாங்க, பொண்டாட்டி மதிக்கலை, புருஷன் மதிக்கலை, மதிப்பு போச்சு, மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு என்கின்ற நிலைமையில் இருந்த அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும், குறிப்பாக சதயம் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் ஆகிய அந்த இரண்டு நட்சத்திரக்காரர்களுக்கும் மறுவாழ்வை ஒரு ஒரு நல்ல விதமான அமைப்புல என்ன பிடிக்கணுமோ என்ன கிடைக்கணுமோ அவ்வளத்தையும் அப்படியே கொடுக்கக்கூடிய நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் கவலைப்பட தேவையில்லாத நல்ல வாரமாக நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது இந்த பிப்ரவரி மாதம்.